வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏப்ரல் மாதத்தின் ராசி பலன்களை பார்க்கலாமா? மிதுனம் ராசி நேயர்களே, சூரியன் பத்தில் இருப்பதால் கனிவான பேச்சுகள் வியாபாரத்தில் நன்மையை தரும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் பதினொன்றில் இருப்பதால் ஆடம்பரமான செலவுகள் கையிருப்புகள் குறையும். இறைப்பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் மனதில் இருக்கும் பலவிதமான குழப்பங்களுக்கு தெளிவுகள் ஏற்படும். எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செவ்வாய் இரண்டில் இருப்பதால் புதிய நபர்களிடமிருந்து சூழ்நிலை அறிந்து செயல்படவும். திடீர் செலவுகள் மூலம் கையிருப்புகள் குறையும். புதன் ஒன்பதில் இருப்பதால் அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் பற்றி புரிதல் அதிகரிக்கும். பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பத்தில் இருப்பதால் கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் மேம்படும். அரசு பணிகளில் சில தெளிவுகள் உண்டாகும். முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்றில் புதன் இருப்பதால் மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். சுக்கிரன் பத்தில் இருப்பதால் கலைத்துறையினருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். விரும்பிய உணவுகள் உண்டு மகிழ்வீர்கள். குரு பனிரெண்டில் இருப்பதால் வெளியூர் பயணங்கள் மேம்படும். சனி ஒன்பதில் இருப்பதால் வியாபாரத்தில் மாற்றங்கள் செய்வீர்கள். ராகு பத்தில் இருப்பதால் சுயமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு ஒன்பதில் இருப்பதால் நீண்ட தூர பயணங்களால் செலவு அதிகரிக்கும். கேது நான்கில் இருப்பதால் ஆடம்பரமான செலவுகள் குறைந்து கொள்ளவும். இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கேது மூன்றில் இருப்பதால் கடன் செயல்களிலிருந்து சிந்தித்து முடிவெடுக்கவும். வழிபாடு முனீஸ்வரரை வழிபட கவலைகள் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.